அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாதத்திற்கான அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரை நீங்க அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடு பற்றி கேள்விப்படாத சில முக்கியமான குறிப்புகளை இந்த பதிவுல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதனால ஒவ்வொரு நிமிடமும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஒவ்வொரு மாதமுமே மாதத்தோட முதல் வாரத்துல நிறைய பேர் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ, அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ அப்படின்னு கேட்பீங்க. ஸோ வந்து இதை நான் ஃபர்ஸ்ட் தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 4ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை நாளான்னைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருது. ஸோ யாருமே அதை தவற விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை அப்படிங்கிறது குருவுக்கு உகந்த நாள், அது மட்டும் இல்லாம குபேரருக்கும் உகந்த நாள். ஸோ அந்த நாள்ல அபிஜித் நட்சத்திர நேரம் வருவது அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வரும். அதாவது சூட்சுமமான 24 நிமிடங்கள். அந்த 24 நிமிடங்களை யார் ஒருத்தவங்க மிகச் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத, இதுவரை நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா அது வந்து பவர்ஃபுல் 24 மினிட்ஸு. அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது 28வது சூட்சம நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் இருப்பது நமக்கு தெரியும். இந்த 28வது நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுக்கும் எதுக்கும் நடுவுல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் வரக்கூடிய 24 நிமிடங்கள். உத்திராடம் கடைசி 12 நிமிடங்கள், திருவோணத்தோட முதல் 12 நிமிடங்கள். ஆக மொத்தம் இந்த 24 நிமிடங்கள் வந்து நம்ம யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப நாள் யாருக்குமே வெளியில தெரியல. அந்த காலத்துல வந்து நிறைய ரிஷிகள், முனிவர்கள் எல்லாமே இந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த நேரத்துல நம்ம எது செஞ்சாலும் நமக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலத்திலேயே அதை வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. பட் இப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நிறைய மீடியா, சோஷியல் மீடியாலாம் இருக்கிறதுனால அது வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மாதமும் நான் உங்ககிட்ட இதை வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ அந்த 24 நிமிடங்கள்ல நீங்க உங்க வாழ்க்கையில தேவையானது எதுவாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்காக இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சும்மா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் நீங்க வேண்டாதீங்க. ரொம்ப பெரிய விஷயம், இதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் அப்படின்னு என்ன இருக்குதோ அதற்காக உங்களுடைய வேண்டுதலை நீங்க வையுங்க. உங்களுடைய வேண்டுதல் நியாயமானதாக இருக்க வேண்டும்.
இயற்கை விதிகளை மீறாத இருக்க வேண்டும். அதை வந்து நீங்க பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதல் தான் ஒரு சமயத்துல வைக்கணும். அந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்க மாதம் மாதம் அபிஜித் நட்சத்திர நேரத்துல அதையே நீங்க தொடர்ந்து செய்யலாம். அபிஜித் முகூர்த்தத்துக்கும் அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினம்தோறுமே வரக்கூடிய 30 நிமிடங்கள், அதாவது காலை 11:45 இருந்து 12:15 வரை இருக்கக்கூடியது. அது தினம்தோறும் வரக்கூடியது. ஆனா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது மாதத்துல ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. மிக மிக சக்தி வாய்ந்தது. அந்த நேரத்துல நம்ம இரண்டே இரண்டு நெய் தீபங்கள், பூஜை அறைக்கு போக முடிஞ்சவங்களா இருந்தா அங்க நெய் தீபங்கள் ஏத்திட்டு நீங்க வந்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை அந்த நேரத்துல நீங்க உச்சரிக்கலாம். இரண்டே இரண்டு நெய் தீபங்கள், அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை மட்டும் நீங்க உச்சரிக்கலாம். அப்படி இல்லாதவங்க, போகக்கூடாது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்க வெளியிலே உட்கார்ந்து அந்த ஸ்துதியை மட்டும் நீங்க தாராளமாக உச்சரிக்கலாம். ஸோ யாருமே இதை தவற விடாதீங்க. இந்த 24 நிமிடங்கள் இருக்குது இல்லையா, இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்மா தான். பிரம்மாவோட கட்டுப்பாடுல தான் இந்த நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிதேவதை இருப்பாங்க, பிரத்யேதி தேவதை இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா பிரம்மா, பிரத்யேதி தேவதை வந்து நரசிம்ம பெருமாள். ஸோ இந்த ரெண்டு பேரையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை வந்து நம்ம வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கணும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, இது வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க கைவிட்ட விஷயங்களை இந்த நேரத்துல நீங்க எடுத்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களால முடிந்தால் திருக்கண்ணபுரம் கோவில், அந்த கோவிலுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்த மாசமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை இந்த 24 நிமிடத்துல நீங்க அந்த கோவில்ல மட்டும் இருந்தீங்கன்னா உங்க விருப்பங்கள் வந்து 100% இல்லைங்க, 200% வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மா அந்த கோவில்ல தான் முதல் முதலாக அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகுல சூடி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸோ அந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறையேனும் போயிட்டு அந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பல ஆண்டுகளாக நடக்கவே நடக்காத விஷயங்கள் கூட நிச்சயமாக உங்களுக்கு நடைபெறும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம வானத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு உங்கள சில பேருக்கு கேள்வி இருக்கும். நிச்சயமாக பார்க்க முடியும். அதாவது வான சாஸ்திரத்துல யாரு ரொம்ப தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்களால மட்டும்தான் இந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியும். திருவோணம் நட்சத்திரம் அந்த நாள்ல வருது இல்லையா, அன்றைய தினம் அதிகாலையில உங்களால நிச்சயமாக இந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியும். இந்த நட்சத்திரத்தோட குறியீடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கும். இந்த நட்சத்திரத்தோட குறியீடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்ச்சந்தி, அதாவது 4 தெருக்கள் கூடக்கூடிய ஒரு இடம், அதை தான் குறிக்குது இது. சரிங்களா? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். யார் ஒருத்தவங்க இந்த 4 வேதங்களையும் வந்து பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கையில் தர்மங்களை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம இந்த குறியீடு வந்து அதற்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பேர் அந்த காலத்துல கிருஷ்ணர்கிட்ட இதை வந்து நீங்க வெளியில விடுங்க இந்த நட்சத்திரத்தை அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து இதை வந்து நம்ம ஃப்ரீயா மற்ற நட்சத்திரங்களோடு இதை நம்ம வந்து வெளியில விட்டோம்னா தீயவர்கள் கையில இது கிடைச்சதுன்னா நிச்சயமாக பல அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால தான் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகுல அதை சூடிக்கொண்டார். அதுக்கு பதில் நாங்க வந்து தினம்தோறுமே அபிஜித் முகூர்த்தத்தை அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தினம்தோறுமே நீங்க இந்த அரை மணி நேரத்துல அபிஜித் முகூர்த்த நேரத்துல உங்களுடைய வழிபாடுகளை நீங்க செய்யலாம். இந்த அபிஜித் நட்சத்திர வருது இல்லையா நேரம், அதுல வந்து ராவுகாலம், யமகண்டம், மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், அஷ்டமி, நவமி, இத மாதிரி எந்த விஷயங்களையும் நீங்க பார்க்க வேண்டாங்க. ஜஸ்ட் அந்த ஸ்துதியை மட்டும் நீங்க மனசார உச்சரிச்சிங்கன்னா போதும். இத்தனை முறை உச்சரிக்கணும்லாம் கணக்கு கிடையாது. உங்களால எவ்வளோ முறை உச்சரிக்க முடியுமோ அவ்வளோ முறை நீங்க உச்சரிங்க, அதுவே போதுமானது. அப்படி இல்லை எனக்கு நான் வந்து வேற மந்திரம் நான் உச்சரிக்கலாமா, தாராளமாக உச்சரிக்கலாம். இப்ப வாங்க அந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி அதை வந்து நம்ம இப்ப பார்த்துடலாம்.
அபிஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம்.
என்ன நேரம் அப்படிங்கிறத சொல்லாமலே உங்களை நான் இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டேன், மன்னிச்சிடுங்க. இப்போ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி இரவு, அதாவது வியாழக்கிழமை 4/9/2025 11:31 PM to 11:55 PM. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 11:31 PM to 11:55 PM, 24 minutes. So இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.